ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஆசீர்வாத் குலோப் ஜாமுன் மிக்ஸை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணையணும். டைட்டாக பிடிச்சி பிணையாதீங்க, லூஸாக பிணையணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிணையிற மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு பிசைஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து நெய் கொஞ்சம் தடவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நெய்யை நல்லா தடவி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிவிட்டு, சர்க்கரை பாகு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக உருண்டை பிடிக்கலாம். நான் வந்து ஒரு 300 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கணும். அப்போ தான் சுகர் நல்லா எடுத்து தரும். சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சர்க்கரைலாம் நல்லா உருகி கரைஞ்சிட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். பாகெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிசு பிசுப்பான தன்மை வரப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது சும்மா எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. நெய்யை ஆட் பண்ணி இதை கொஞ்சம் ஆறட்டும். நாம் வந்து குலோப் ஜாமுன் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மாவு நான் வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா டைட்டாக நல்லா ரவுண்ட் பண்ணி கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். நான் அந்த மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது நம்ம வந்து எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா காயக்கூடாதுங்க, மீடியமாக காஞ்சிருந்தால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னா அந்த மாவெல்லாம் வந்து பிரிஞ்சு போயிடும். சரியாக உள்ள மாவு வேகாது. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. அதிகமாக எண்ணெய் காஞ்சிடக்கூடாது. மிதமான தீயில அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மெதுவாக திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து ஜீரா வந்து ஆறி இருக்கு. வெது வெதுப்பான ஜீராவில் இதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 1 ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா ஊறி சர்க்கரைலாம் அது உள்ள பாகு நல்லா இறங்கியிருக்கும் ஸ்வீட்டெல்லாம். அப்போ சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது குலோப் ஜாமுன் செய்கிறது.